அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் முன்பு புதிய கல்வியாண்டில் ஜூன் 1ஆம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்பட்டன. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக நிலவும் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பது சற்று ஒத்திவைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு மக்களவை தேர்தல் காரணமாக அனைத்து வகுப்புகளுக்கும் வழக்கத்தை விட முன்கூட்டி ஆண்டு இறுதித் தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு ஏப்ரல் 24ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டன. முன்னதாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் வரலாறு காணாத வகையில் கோடை வெப்பத்தின் தாக்கம் நிலவி வந்தது. இதனால் பள்ளிகள் திறப்பு தேதியை தள்ளி வைக்க வேண்டுமென பல தரப்பில் இருந்தும் கூறப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் பள்ளிகள் ஜூன் 6ஆம் தேதி முதல் துவங்கும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இந்நிலையில் தற்போது பள்ளிகள் திறப்பை மேலும் சில நாட்கள் தள்ளி வைக்க வேண்டும் என பல தரப்பில் இருந்தும் குரல் எழுப்பப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் நிலவிய வரலாறு காணாத வெப்பம் நீங்கி தற்போது பல இடங்களிலும் கோடை கனமழை பெய்தது. தற்போது வங்கக்கடலில் உருவான புயல் கரையை கடந்த நிலையில் தமிழகத்தில் கோடை வெப்பம் அதிகமாக இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதே போல பல்வேறு பகுதிகளில் மீண்டும் கடும் கோடை வெப்பம் நிலவுகிறது. இவ்வாறு நிலையற்ற வானிலை நிலவுவதாலும் ஜூன் 6ஆம் தேதி வியாழக்கிழமை பள்ளி துவங்கினால் அடுத்த ஒரு நாள் தான் பள்ளி இயங்கும் என்பதால் ஜூன் 10ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் பள்ளிகளை திறக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த காரணங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக கூறப்படுகிறது.